வணக்கம். இந்திய டென்னிஸ் தொலைக்காட்சி செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் காட்டுப்புத்தூர் பேரூராட்சியில் பாமகவிற்கு இருபது சதவீத தனி ஒதுக்கீடு கோரி பேரூராட்சி செயல் அலுவலர்களிடம் மனு கொடுத்தனர். தொட்டியம் டிசம்பர் இருபத்தி நான்கு திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் திருச்சி புறநகர் மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சமூகத்தினர் இருபது சதவீதம் தனி இட ஒதுக்கீடு கோரி பாமக மாநில துணை பொதுச் செயலாளர் கு லட்சுமணன் குமார் ஆலோசனைப்படி காட்டுப்புத்தூர் கடைவீதியில் இருந்து காட்டுப்புத்தூர் பேரூராட்சி அலுவலகம் முன்பாக பாமக மற்றும் வன்னியர் சமூகத்தினர் அனைத்து துறைகளிலும் இருபது சதவீத தனி இடஒதுக்கீடு கேட்டு கோஷங்கள் எழுப்பி அறப்போராட்டம் நடத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கு பாமக மாவட்ட துணைத் தலைவர் ராமச்சந்திர ஐயர் தலைமை வகித்தார். தொட்டியம் ஒன்றிய செயலாளர் சண்முக சுந்தரம், மாநில மாணவர் சங்க துணை செயலாளர் ராஜ்குமார், மாநில வழக்கறிஞர் பிரிவு அணி துணை செயலாளர் வக்கீல் பாலகிருஷ்ணன், மாவட்ட விவசாய அணி செயலாளர் வெங்கடேசன், மாவட்ட செயலாளர் சுந்தரமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரும் சேர்ந்து பாமக மற்றும் வன்னியர் சமுதாயத்தினருக்கு அனைத்து துறைகளிலும் இருபது சதவீத தனி இட ஒதுக்கீடு கேட்டு காட்டுப்புத்தூர் தேர்வு நிலை பேரூராட்சி செயல் அலுவலர் சோமசுந்தரம் மனு கொடுத்தனர். இதில் மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் ஸ்ரீராம சமுத்திரம் விக்னேஸ்வரன், ஒன்றிய தலைவர் அருள்மணி, மாவட்ட இளைஞரணி செயலாளர் சுரேஷ், ஒன்றிய துணை செயலாளர் புவனேஸ்வரன் நன்றி கூறினார். இதேபோல் தொட்டியம் தேர்வு நிலை பேரூராட்சியின் செயல் அலுவலர் கரு சண்முகம் திடம் மனு கொடுத்தனர். இதில் திருச்சி மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகளும் மேலும் வன்னியர் சங்க பொறுப்பாளர்களும் மகளிர் அணியினரும் திரளாக கலந்து கொண்டனர். தொட்டியம் தாலுகா செய்தியாளர் க சுந்தரேசன். நன்றி.